மலேசியாவுக்கான அமெரிக்க தூதராக நிக் ஆடம்ஸ் நியமனம் அமைச்சரவைக்கு தெரியாது என ஃபாமி தெரிவித்தார். சுத்தமான காற்று, குழிகள் இல்லாத சாலைகள், கோலாலம்பூரை புகழ்ந்து இந்திய சுற்றுப்பயணியின் நெகிழ்ச்சி பதிவு. தாப்பா வடக்கு தெற்கு விரைவு சாலையில் விபத்து, கவனக்குறைவால் இருவர் பலி. உளுத்திராமில் கத்திக்குத்து சம்பவம், கடுமையாக தாக்கப்பட்ட உள்ளூர் ஆடவர், மூன்று வெளிநாட்டவர் கைது. காதல் நிகழ்ச்சி ஆபாசமான செயல்களை, அநாகரிக நடத்தையை ஊக்குவிக்கிறதா? ஏற்பாட்டாளர்கள் மறுப்பு. மலேசியாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக நிக் ஆடம்ஸ் நியமிக்கப்பட்டுள்ளது குறித்து அமைச்சரவைக்கு இன்னும் முறைப்படி தகவல் கிடைக்கவில்லை. தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் அதனை தெரிவித்தார். புதிய வெளிநாட்டு தூதர் அல்லது பேராளர் நியமனம் குறித்து வழக்கமாக வெளியுறவு அமைச்சிடம் இருந்து அமைச்சரவைக்கு முறைப்படி அறிக்கை வரும். ஆனால் இதுவரை அவ்விவகாரம் அமைச்சரவையின் பார்வைக்கு வரவில்லை. வந்த பிறகு அமைச்சரவை அது குறித்து விவாதிக்கும் என்றார் அவர். நிக் ஆடம்ஸ் மலேசியாவுக்கான அமெரிக்க தூதராக முன்மொழியப்படுவதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததில் இருந்து இவ்விவகாரம் சர்ச்சையாகியுள்ளது. பழமைவாத சிந்தனையாளரும் சர்ச்சைக்குரிய எழுத்தாளருமான அவரின் நியமனம் உள்ளூர் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரின் கண்டனங்களை பெற்று வருகிறது. மலேசிய கொள்கைகள் மற்றும் மதிப்புகளுக்கு முரணான சித்தாந்தங்களின் நுழைவுக்கான கதவை நிக் ஆடம்ஸின் நியமனம் திறந்துவிடும் என கூறி அமானா கட்சியின் இளைஞர் பிரிவு எதிர்ப்பு தெரிவித்தது. எதிர்க்கட்சிகளான பெர்சாத்து, பாஸ் போன்றவையும் அந்த நியமனத்தை மலேசியா நிராகரிக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. முன்னாள் அதிபர் ஜோ பைடன் ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்மொழிந்த எட்கர்ட் ககானுக்கு பதிலாக இந்த நாற்பது வயது நிக் ஆடம்ஸை ட்ரம்ப் முன்மொழிந்துள்ளார்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
கடந்த ஆண்டு இஹாத்தி திருமண ஊக்குவிப்பு திட்டத்தை ஏற்பாடு செய்த நிறுவனம் அந்நிகழ்வு ஆபாசமான செயல்களையும் அநாகரிக நடத்தையையும் ஊக்குவித்ததாக கூறப்படுவதை மறுத்துள்ளனர். அத்திட்டம் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளும் தவறானவை, அவதூறானவை என இஹாத்தி இன்டர்நேஷனல் செண்டரியான் பெர்ஹாட்டின் நிறுவனர்களான டியானா தாஹிர், ரஹீம் ஷுகோர் இருவரும் அறிக்கை ஒன்றில் கூறினர். குறிப்பாக இஹாத்தி திட்டம் இஸ்லாமிய நம்பிக்கையை சிறுமைப்படுத்தவோ அல்லது மதத்தின் கொள்கைகளுக்கு முரணான கூறுகளை ஊக்குவிக்கவோ இல்லை என அவர்கள் கூறிக்கொண்டனர். மாறாக உணர்ச்சி மற்றும் உளவியல் சவால்களை சமாளிக்க பெண்களுக்கு உதவும் நோக்கத்துடன் ஒவ்வொரு இஹாத்தி திட்டமும் தெளிவான குறிக்கோள்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய போதனைகளோ அல்லது சமூக பொறுப்புகளோ அதில் புறக்கணிக்கப்படவில்லை என அவர்கள் விளக்கமளித்தனர்.
ஆபாசமான செயல்கள், பொது ஒழுக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கிய குற்றவியல் சட்டங்களின் கீழ் அந்நிகழ்ச்சி விசாரிக்கப்பட்டு வருவதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் நேற்று கூறியிருந்தார். அவ்வகையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தேழு முதல் முப்பது வரை நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். மலாய்க்காரர்களை குறிவைத்து ஷாலாமில் நடத்தப்பட்ட அந்நிகழ்வில் சுமார் ஐம்பது பெண்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. நிகழ்ச்சியின் இறுதி நாளில் ஒரு பெண் பேச்சாளர் உள்ளாடை மட்டுமே அணிந்து உள்ளே நுழைந்து பங்கேற்பாளர்களை முகம் சுளிக்க வைத்ததாகவும் பின்னர் நிர்வாண கோலத்தில் குழு உறுப்பினர்களுடன் நடனமாடத் தொடங்கியதாகவும் முன்னதாக Facebook பதிவு வைரலானது. பங்கேற்பாளர்களை பின்பற்றும்படி ஊக்குவித்ததோடு அவர்களுக்கு மர்மபானம் கொடுத்து அவர்களின் ஆடைகளை கழற்றியதாகவும் தகவல்கள் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தின. அண்மையில் கனமழை காரணமாக வியட்நாமுக்கு பயணம் மேற்கொள்ளும் திட்டம் ரத்து செய்யப்பட்டதால் மலேசியாவிற்கு வருகை புரிந்த இந்திய சுற்றுலா பயணி ஒருவர் Kuala Lumpur நகரத்தின் சுத்தத்தையும் சாலைகளின் நேர்த்தியையும் கண்டு வியந்து சமூக ஊடகத்தில் மலேசியாவை பாராட்டி பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். பெரிய எதிர்பார்ப்புகள் இன்றி நமது நாட்டிற்கு வருகை புரிந்த அவர் கோலாலம்பூரில் தரையிறங்கியவுடன் தனக்கு மெய் சிலிர்த்து விட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். குழிகள் இல்லாத சாலைகள், அரசியல்வாதிகளின் புகைப்படங்களை கொண்டிராத பதாதைகள், எல்லா இடங்களிலும் தூய்மை, சிறந்த வாழ்க்கை தரம், சுத்தமான காற்று மற்றும் உதவும் மக்கள் என்று அவர் பாராட்டி எழுதியிருப்பது உள்ளூர் மக்களின் பார்வையை ஈர்த்துள்ளது. தங்களது நாட்டில் எல்லா வளங்களும் இருந்தாலும், சிறப்பாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் அடிப்படை வசதிகளுக்காக இன்றும் நாங்கள் போராடுகிறோம் என்று அவர் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் தென்கிழக்காசிய நாடுகள் தூய்மைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் என்றும், குறிப்பாக இந்தியர்கள் தொடர்ந்து தங்கள் வீடுகளை சுத்தமாக வைத்திருப்பார்கள் என்றும் நேர்மறை கருத்து குவியல்கள் வந்த வண்ணமாக உள்ளன. கடந்த சனிக்கிழமை உளுத்திராம் ஜலான் கனாங்கா டேசா சமர்லாங்கில் உள்ள டாக்ஸி நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தகராறில் பயணிகளுக்காக காத்திருந்த வாடகை கார் ஓட்டுநர் வெளிநாட்டவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு அவரது இடது கால் நிரந்தரமாக செயலிழந்துள்ளது.
நாற்பது வயது மதிக்கத்தக்க பாதிக்கப்பட்ட அந்நபர் தான் பயணிகளுக்காக காத்திருக்கும் போது மியன்மார் மற்றும் நேபாளத்தை சார்ந்த ஆறு வெளிநாட்டவர்கள் தன்னை அணுகியதாகவும் கெட்ட வார்த்தைகளில் தன்னை திட்டியதால் சிறு வாய் சண்டை ஏற்பட்டது என்றும் வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அந்த அறுவரில் ஒருவர் தன்னுடைய குழுவினரை அவ்விடத்தை விட்டு நகர சொல்லிவிட்டு தன்னிடம் நெருங்கிய போது எதிர்பாரா வண்ணமாக கத்தியால் வயிற்றில் குத்தியதாகவும் கை மற்றும் கால் பகுதிகளில் சரமாரியாக வெட்டியதாகவும் பாதிக்கப்பட்ட ஆடவர் கூறியுள்ளார். இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் தனது இடது கால் முழுமையாக செயலிழந்து விட்டதை அறிந்து அந்நபர் மிகுந்த மனவேதனை அடைந்துள்ளதாகவும் தனது குடும்பத்தின் எதிர்காலத்தை எண்ணி கவலையுற்றிருப்பதும் அறிய முடிகின்றது. இந்நிலையில் தகவல் அறிந்த போலீசார் மேல் விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் வெளிநாட்டு ஆண்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
நேற்றிரவு வடக்கு தெற்கு விரைவு சாலையின் முன்னூற்று பதினாறு புள்ளி ஒன்பதாவது கிலோமீட்டர் தூரத்தில் நடந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். வாகன ஓட்டுநர் திடீரென பாதை மாறி வந்த லாரியை தவிர்க்க முயன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் ஓட்டியதால் இச்சம்பவம் நிகழ்ந்தது என்று தாப்பா மாவட்ட காவல்துறை தலைவர் ஜொஹாரி யாயா தெரிவித்துள்ளார். கோலாலம்பூரில் இருந்து பினாங்கிற்கு பயணம் மேற்கொண்ட சீனாவை சேர்ந்த அந்த இரண்டு பயணிகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர் என்றும் ஐம்பத்தாறு வயது மதிக்கத்தக்க வாகன ஓட்டுநருக்கு கையில் மட்டுமே காயம் ஏற்பட்டுள்ளதென்றும் அறியப்படுகின்றது. இந்த வழக்கு சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நிலையில் கவனக்குறைவாக வாகனத்தை ஓட்டி மரணத்தை ஏற்படுத்திய குற்றத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டு வருகின்றது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.